கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக நடந்து முடிந்த அரசு பொதுத்தேர்வு முடிவில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளை பாராட்டும் விதமாக ஊக்கத்தொகை மற்றும் பதக்கங்களை வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர் சங்கம் மற்றும் ஸ்ரீ சிறு நீலகண்டர் கல்வி அறக்கட்டளை சார்பில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு மாவட்ட செயல் தலைவர் ஜெயபால், முன்னாள் மாவட்ட செயலாளர் கோவிந்தசாமி, முன்னாள் மாவட்ட பொருளாளர் வெங்கடேசன், முன்னாள் மாவட்ட தலைவர் சரவணன், இளைஞர் அணி தலைவர் பாலமுருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக அறக்கட்டளையின் தலைவர் பிரம்மஸ்ரீ வெங்கடேஸ்வர் சுவாமிகள், முன்னாள் கவுன்சிலர் வாசுதேவன் ஆதி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு நடந்து முடிந்த அரசு பொதுத் தேர்வு முடிவில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை பாராட்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தியும் பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கியதோடு அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக ஊக்கத்தொகையும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் இந்த விழாவின் போது சமுதாய முன்னேற்றம் அடைய அனைவரும் நன்றாக படித்து உயர்ந்த நிலைக்கு சென்றால் மட்டுமே நாமும் மட்டுமின்றி தன்னை சுற்றியுள்ள சமுதாயமும் முன்னேற முடியும் என்பதை உணர்ந்து அனைவரும் நன்றாக படிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் நடத்தப்பட்ட இந்த விழாவில் சங்கத்தினை சுந்தரராஜ், கங்காதரன், பெண்ணரசு, கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.